இது உங்கள் ஆச்சியின் யூடியூப் சேனல். நீங்கள் இன்றைக்கி வந்து நான் வந்து வெண்டைக்காய் பொரியலும், சரி வெண்டைக்காய் புளிக்குழம்பும் சிறுகீரை பொரியலும் அரிசி ஊற வச்சுருக்கேன். அரிசி களைஞ்சி போட்டு இது செய்ய போகிறேன். சாப்பிடும்போது வேணால் முட்டை ஆம்லேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது செய்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் நேற்று தான் என் பையனோட பர்த்டே, நல்லா சூப்பராக போச்சு. அது ஒரு ஷார்ட் வீடியோவாக போடுறேன் உங்களுக்கு. புளி ஊற வச்சு வச்சுருந்தேன், அதை காட்ட மறந்துட்டேன் உங்களுக்கு. இப்படி வெறும் சட்டியை காய வச்சுக்கிட்டு வெண்டைக்காய் முதல்ல ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஃப்ரை இது கட் பண்ணி போட்டு உங்களுக்கு காட்டுறேன். வெண்டைக்காய் இப்படி ஃப்ரை பண்ணிக்கணும். அந்த பிசு பிசு பிசுன்னு இல்லாமல் இப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? பிசு பிசுன்னு இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கணும். நான் நிறைய வெண்டைக்காய் இருக்குன்னு தான் பெரிய சட்டியை வச்சேன். அவர் பாதி வெண்டைக்காய் முத்தல் வெண்டைக்காய் வாங்கிட்டார். பாருங்கள், இது எல்லாமே முத்தல். நான் என்னத்தை வைக்கிறது இதில்? அதனால தான் பெரிய சட்டியை வச்சேன். இவ்வளோ நாள் காய் வாங்குறாரு, ஃப்ரெஷ்ஷாக வாங்க மாட்டுறாரு. நம்ம போனால் தான் ஃப்ரெஷ்ஷாக வாங்க முடியும். அதுதான் இதை வதக்கியாச்சு. இது பாருங்க, அந்த நூல் மாதிரி வரல, அது வரவே இல்லை பாருங்க. இது அப்படியே இப்போ தான் குழம்பு வச்சிங்கன்னா அது நல்லாயிருக்கும். அப்படியே நீங்கள் குழம்புல போட்டிங்கன்னா குழம்பு வந்து நல்லா இருக்காது, விழி விழி விழின்னு வரும். இந்த மாதிரி இப்போ நீங்கள் பண்ணிவிட்டு வெறும் சட்டி அதில் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு குழம்பு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். வந்துடுச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுடலாம். கடுகு உளுந்து பொரிச்சோன்னே இது வந்து கீரை கீரை சிறுகீரை கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அது சிறுகீரை. கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ பூண்டு போட்டுக்கலாம். ஒரு 10 பல்லு பூண்டு, 10 பல்லு பூண்டு போட்டுட்டு அது லைட்டாக கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்துருச்சு. காஞ்ச மிளகாய் போடலாம். காஞ்ச மிளகாய் ஏன் முதல்ல போடலைன்னா அது பட்டுன்னு கருகிடும். காஞ்ச மிளகாய் போட்டு ஆனியன் போட்டுக்கலாம். ஒரே ஒரு ஆனியன் தான். அவ்வளோதான். இது கொஞ்சம் கொஞ்சம் வதங்க வச்சுட்டு கீரையை போட்டு இது நல்லா வதங்கட்டும். வதங்கவும் நம்ம கீரையை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஆனியன் நல்லா வதங்கிடுச்சா? அவ்வளோதான், இந்த இது வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கீரையை போட்டுடலாம்.
இப்போ நம்ம கீரையை போடுறோம். இன்றைக்கி என் பொண்ணு பக்கத்தில் இருக்கா, அதனால் அவள் பிடிக்கிறா. இல்லைன்னா எனக்கு கீரையை போடும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்திருக்கும். நம்ம என்ன பண்ணால் இதை அப்படியே கொஞ்சம் மூடி வச்சிடலாம். இது கொஞ்சம் தண்ணி இறங்கினோடனே கீரை சின்னதாகிடும். அப்போ என்ன பண்ணால் அப்படியே ஒரு கிண்டி கிண்டி விட்டுடலாம். இப்போ அப்படியே போட்டு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஓகே, இது வந்து இப்போ போட்டுட்டேன். இது வந்து நான் வதக்க வேண்டாம், இது இப்படியே வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் இதுவாகணுன்னே அப்புறமா நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இப்போ அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மேலே உப்பு போட்டிருக்கேன், கல் உப்பு. நான் அளவெல்லாம் பார்க்க மாட்டேன், என் கையளவு தான் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், மூடி போட்டாச்சு. அந்த தண்ணி இருக்கும், அது ஃபுல்லாக ட்ரை ஆகும். நம்ம அப்புறம் கிண்டிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்களா, நம்ம எவ்வளோ கீரை போட்டோம் அப்படியே பாருங்க உள்ளே போயிடுச்சா. நம்ம என்ன செய்யலாம், இதை ஒரு கிண்டு கிண்டலாம். இப்போது கிண்டிட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து மூடி வச்சிடலாம். நம்ம தாளிச்சோம் இல்லையா, அதெல்லாம் மேலே வரும். இது 2 கட்டு கீரை. இது பாருங்கள், அது நான் வதக்கி முடிச்சோன்னா அது எவ்வளோண்டு கீரை ஆகிடுதுன்னு. உப்பு கல் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் தூள் உப்பு யூஸ் பண்ணுறதா இருந்தால் தூள் உப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. எதுக்குமே அளவு பார்க்க மாட்டேன். சாம்பார் எது வச்சாலும் பிரியாணி எது செஞ்சாலும் அளவு பார்க்க மாட்டேன். என் கையளவு வரும், அது கரெக்டாகவே இருக்கும். அதுதான் இந்த பாருங்க எப்படி வதங்கிடுச்சா. இன்னும் பாருங்கள் சுருண்டு வந்துடும். நான் லைட்டாக தண்ணி தெளித்து மூடி வைக்கிறேன். இன்னும் சுருண்டு வந்தோடனே நான் காமிக்கிறேன். சுருண்டு வந்தோடனே காமிச்சிட்டு அப்புறம் தேங்காய் பூ போடுறதை காட்டுறேன். இப்போ கீரையை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ லைட்டாக தான் தண்ணி தெளித்தோம், அதுவே பாருங்கள் கிச்சு கிச்சுன்னு சவுண்டு கேட்டுட்டு இப்போ கரெக்டாக இருக்குது. லைட்டாக கொத்தி விட்டுட்டு தேங்காய் பூ போட்டு இப்படி கிண்டு கிண்டுன்னா தண்ணி இருந்தாலும் சுருண்டுரும் அப்படியே. சரி, பொரியல் ரெடி. எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். வெண்டைக்காய் புளிக்குழம்பு, கத்திரிக்காய் புளிக்குழம்பு, பாவக்காய் புளிக்குழம்பு, மீன் குழம்பு, இது எல்லாத்துக்கும் நல்லெண்ணெய் ஊற்றினா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடுகு, உளுந்து, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் பொரிய போட்டிருக்கேன். இதோ இதெல்லாம் பொரிய போட்டிருக்கேன்.
வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் தக்காளி போடலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். அப்புறம் வெண்டைக்காய் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ வெண்டைக்காய் போடலாம். இப்போ வெண்டைக்காய் போடலாம். இது நல்லா ரெண்டு வதக்கிட்டு இந்த பாருங்கள், பிசு பிசுப்பே இல்லாமல் இருக்குது பாருங்கள் வெண்டைக்காய். இப்படி தான் இருக்கணும். வெறும் சட்டியில் போட்டு நீங்கள் நல்லா வதக்கிட்டிங்கன்னா குழம்பு வைக்கும்போது அதே மாதிரி பொரியலுக்கு அதே தான். வெறும் சட்டியில் போட்டு நீங்கள் வதக்கிட்டிங்கன்னா பிசு பிசுப்பே இருக்காது உங்களுக்கு. பாருங்கள், வெண்டைக்காய் வதங்கிடுச்சு. இப்போது வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு. மிளகாத்தூள் நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். நல்லா அப்படி வதக்கி விட்டுக்கலாம். முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். முட்டை வறுத்துடலான்னு வச்சுருக்கேன். நல்லா வதக்கி விட்டுட்டு புளிக்கரைசலை ஊற்றிடலாம். தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்ற மாட்டேன், நான் அப்படியே தான் வச்சுருவேன் குழம்பு.
எங்கேயும் போக மாட்டேன். நான் சொன்ன மாதிரி என் காலமும் முடிய போகுது. பாட்டிமா வருத்தப்பட்டு பேசினதை கேட்டதும் அவங்கள கட்டி பிடிச்சு அழ ஆரம்பிச்சுட்டா.
அவ்வளோதான். இது நல்லா கொதித்து எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரும். நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். அடுப்பு ஆஃப் பண்ணும்போது நான் காட்டுறேன். ரெடி. நான் தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்ற மாட்டேன், இப்படியே வைங்க, நல்லாயிருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றினாலும் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நான் சொன்ன மாதிரி பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது. அவ்வளோதான். இதை அப்படியே இன்னும் ஒரு கொதி கொதி விட்டுட்டு நம்ம அப்படியே இதை மூடி வச்சிடணும். அது நம்ம சாப்பிடும்போது நம்ம தேவையான அளவு கரெக்டாக கட்டியாக வந்துடும் சார் குழம்பு. நல்லா செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து முட்டை பாயில் பண்ணியிருக்கேன். முட்டை வறுக்கிறத காட்டுறேன் உங்களுக்கு நான். பாருங்கள், குழம்பு நல்லா கட்டியாக கொதித்து வந்துருச்சு. அவ்வளோதான். அவ்வளோதான். தட்டு போட்டு நம்ம மூட வேண்டியது தான். சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். முட்டைக்கு இதை எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், பெப்பர் இந்த எண்ணெயில் அப்படி கலக்கி விட்டுக்கணும். கலக்கி விட்டுட்டு முட்டையை வந்து இது மேலே அப்படி முழுசு முழுசாக வைக்கலாம், ஆஃப் ஆஃபாகவும் வைக்கலாம். வச்சுட்டு தூக்கி அடுப்பில் வச்சு தீ சிம்மில் வச்சு பரட்டி பரட்டி போட்டு நான் ஒரு பரட்டு தான், ஒரு பரட்டு இப்படி ஒரு பரட்டு முடிஞ்சிடுச்சு. நீங்கள் முட்டையை இதில் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
முட்டை எண்ணெயிலே எல்லாம் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், பெப்பரு எல்லாம் நம்ம போட்டு வச்சுட்டோம். இப்போ முட்டையை வந்து ஆஃப் ஆஃபாக கட் பண்ணி வச்சுட்டு அதை நம்ம எண்ணெயிலே போட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி போட்டு போட்டு எடுத்து அடுப்பு மேலே வச்சிடணும். நம்ம வச்சுட்டு எல்லாத்தையும் அடுக்கிக்கோங்க. அடுக்கிட்டு அடுப்பு மேலே வைங்க. வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் இந்த பக்கம் ஒரு 2 மினிட்ஸ், அந்த பக்கம் ஒரு 2 மினிட்ஸ் வெந்ததும் நம்ம திருப்பி போடணும். ரொம்ப நேரம் வேக வைக்காதீங்க, முட்டை ஹார்டாகிடும் நமக்கு. அவ்வளோதான். வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், முட்டையெல்லாம் நல்லா அடுக்கி வச்சுட்டோம். இப்போ இதை எடுத்து அடுப்பு மேலே வச்சிட வேண்டியதுதான். வச்சுட்டு தீ கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சு இந்த
பாருங்கள், இதை இப்போ திருப்பி போட்டுறேன். இந்த இப்படி வந்துருச்சுங்களா, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டு திருப்பி திருப்பி போட்டுடணும், அவ்வளோதான். மொறு மொறுன்னு ஆகக்கூடாது, ரஃப் ஆகிடும். சும்மா சாஃப்டாக இருக்கும். இது 2 மினிட்ஸ் அவ்வளோதான். எவ்வளோ முட்டை போட்டிங்கனாலும் 2 மினிட்ஸ் தான். திருப்பி போட்டாச்சு. இப்போ திருப்பி ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு திருப்பி போட்டுருவேன்.
வாங்க, சமையல் ரெடி. இப்போ நான் என்னென்ன செஞ்சுருக்கேன்னு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், முட்டை ரெடி ஆயிடுச்சு, சிறுகீரை ரெடி ஆயிடுச்சு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நான் சொன்ன மாதிரி எண்ணெய் தள தளன்னு இருக்குது பாருங்கள், மேலே கட்டியாக குழம்பு.
பாருங்கள், இப்போது நம்ம பிளேட்டில் வைக்கிறேன். சாப்பாடு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு, முட்டை, சிறுகீரை பொரியல். இது காம்போ நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் நீங்களும். நாங்கள் சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. நீங்களும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம் நம்ம. பாய்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அத நினைச்சு தான் மனோ உலகம் முழுவதும் பறக்குது. அட சுட சுட அந்த மதுர மல்லிப்பூ.